வா வா அதிரா, நீயும் B+ தானே? வா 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 வா. நல்லா கை. ஆ, வரட்டு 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 வரட்டு. பாருங்க வா. ஆ ஆ, அதிரா அங்கே தான் ஆடுது ஆடுது. எங்க ஆடுது பாரு. ஏய் ஏய் அதிரா, தண்ணி நிறையா இருக்கு முழுக்கங்க. அதிரா நிறைய தண்ணி. ஏய், அதில் தான் தண்ணி நிறையா இருக்குது. எதில் விழுஞ்சி? அதில் வட்டம் போடு, அதில் வட்டம் போடு. ஏ அந்த அதிரா, அந்த இடம் நம்ம இடம் கிடையாது. வா. சரி வா வா வா, நம்ம இடத்துக்கு வா, நம்ம இடத்துக்கு வா. வாங்க வாங்க வாங்க. ஓய், அதுவும் நம்ம இடம் கிடையாது. வா. வரட்டு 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 வரட்டு.
பெரிய நடிகையா இருப்பா போல.
ம் ம் ஏய் ஏய், super Athira, very good very good. ஏய், அதில் ஒரு வட்டம் போடு. இது நம்ம இடம் தான். வட்டம் போடு வட்டம் போடு. எங்கே விழுஞ்சி? Very good. தண்ணி நிறையா இருக்கப்போ அதில். போர் போட்டுருவோமா?